கன்னி ராசிக்காரர்களே, இனி சாதனை உருவாக்கும் அதிர்ஷ்டம் கிரகங்கள் உங்களுக்காக திட்டமிட்டு நின்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரும். பணம், பதவி, புகழ் அனைத்தும் கைகூடும். உங்கள் ஒழுக்கம், உழைப்பு, திட்டம் அனைத்தும் சேர்ந்து உங்களை அரச வாழ்க்கைக்கு நிலை கொண்டு செல்லும். பொதுவாகவே கன்னி ராசிக்காரர்கள் என்பது உலகையே தங்கள் அறிவால் வெல்லக்கூடிய நபர்கள். இவர்கள் ஒரே நேரத்தில் நிதானமானவர்களாகவும் நுண்ணறிவும் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். எந்த ஒரு வேலை செய்தாலும் முழுமையாக செய்ய வேண்டும் என்பதுதான் இவர்களின் மனப்பான்மை. சிறிய விஷயத்திலும் துல்லியம் தேடுபவர்கள். எந்த ஒரு திட்டத்தையும் தொடங்குவதற்கு முன் பலமுறை ஆராய்ந்து முடிவெடுப்பார்கள். அதனால் இவர்களின் வாழ்க்கையில் வீணான முயற்சிகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் மெதுவாக வளர்ந்து பெரிய சிகரத்தை அடையும் வகையில் இருக்கும். திடீரென சம்பவிக்கும் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு அதிகம் கிடையாது. ஆனால் ஒருமுறை அதிர்ஷ்டம் வர ஆரம்பித்து விட்டால் அதை யாராலும் தடுக்க முடியாது. குறிப்பாக 30 வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் சூரியனைப் போல பிரகாசிக்கத் தொடங்கும். அதிலும் முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பிறப்பிலேயே அறிவு யோகம் இருக்கிறது. புத்தி, பகுத்தறிவு, ஆராய்ச்சி, மனப்பான்மை இவை இவர்களின் உடலிலும் உயிரிலும் கலந்திருக்கும். சிலருக்கு ராஜயோகம் வந்து வாழ்க்கையின் நடுப்பகுதியில் நிலைமைகள் மாறிவிடும். கல்வி, மருத்துவம், நிர்வாகம், வணிகம், அரசாங்க பணி போன்ற துறைகளில் பிரபலமாகும் வாய்ப்பும் அதிகம். மேலும் இவர்கள் பணக்காரராக மாறுவது ஒரே இரவில் அல்ல. ஆனால் தங்கள் உழைப்பால், திட்டமிடலால், கட்டுப்பாட்டால் பெரிய செல்வந்தராக மாறுவார்கள். இவர்களுக்கு பணம் என்பது பொறுப்பின் அடையாளம். எந்த விஷயத்திலும் வீணாக செலவு செய்ய மாட்டார்கள். 36 முதல் 48 வயது வரை இவர்களுடைய வாழ்க்கையில் பணப்பெருக்கம் மிக அதிகம் காணப்படும். வீடு, நிலம், வாகனம் வாங்கும் வாய்ப்பு இதே காலகட்டத்தில் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வீடு, கார் போன்ற வசதிகள் மிக நிச்சயமாக இருக்கும். இவர்களின் துல்லியமான கணக்கு போக்காகும். நீண்ட நாள் சேமிப்பு திட்டங்களும் காரணமாக வயது 32க்கு பின்னர் தனி வீடு அல்லது பிளாட் வாங்கும் வாய்ப்பு உருவாகும். சிலருக்கு கார் யோகம் 40 வயதிற்கு அருகில் நிறைவேறும். குடும்பத்தோடு வாழும் அமைதியான வாழ்க்கை இவர்களுக்கும் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் 38 வயதிற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் காண்பார்கள். ஒரே நேரத்தில் சமூக மரியாதை, அதிகாரம், செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கும். சிலருக்கு அரசியலில், சிலருக்கு தொழில்துறையில், சிலருக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு கிடைக்கும். ராஜயோகம் உருவாகும் பருவம் இவர்களுக்கு மிகப்பெரிய திருப்புமுனை. ஏனென்றால் வாழ்க்கை மாறும் பருவங்கள். 24 முதல் 28 வயது வாழ்க்கையில் துவக்க போராட்டம், அனுபவம் சேர்க்கும் காலம். 29 முதல் 35 வயது வாய்ப்புகள் திறக்க ஆரம்பிக்கும், புதிய நிலைகள் வரும். 36 முதல் 45 வயது செல்வமும் புகழும் சேரும் தங்க காலம். 46 முதல் 60 வயது நிலையான வாழ்க்கை, குடும்ப அமைதி, மதிப்பு, ஆன்மீக வளர்ச்சி. கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் மனதின் ஆழத்தில் ஒரு தெய்வ நம்பிக்கையை வைத்திருப்பார்கள். வெளிப்படையாக காட்டாவிட்டாலும் கடவுள் மீது உள்ள நம்பிக்கை இவர்களை காப்பாற்றும் சக்தியாக இருக்கும். பிரார்த்தனை இவர்களுக்கு நல்ல பலன்களை தரும்.
அதாவது கன்னி ராசிக்கு ஆதிக்கம் செலுத்தும் கிரகம் புதன். அதனால் இவர்களிடம் புத்திசாலித்தனமும் அறிவாற்றலும் பேசும் திறனும் அபாரமாக இருக்கும். புதன் இவர்களுக்கு தாராளமான நினைவாற்றல், விவாதத்திறன், துல்லியமான முடிவெடுக்கும் வல்லமை ஆகியவற்றை அளிக்கிறது. அதிர்ஷ்ட கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி. இந்த மூன்று கிரகங்களும் நல்ல நிலையில் இருந்தால் கன்னி ராசிக்காரர் எதை நினைத்தாலும் அதை நிச்சயமாக அடைவார். சனி இவர்களுக்கு நிலை பெறும் செல்வம் தருவான். சுக்கிரன் இன்பமும் சுக வாழ்க்கையும் தருவான். புதன் புத்தியும் புகழும் தருவான். கன்னிராசிக்காரர்கள் காதலில் மிக நிதானமானவர்கள். இவர்களுக்கு பாசம் இருக்கும், ஆனால் வெளிப்படையாக காட்ட மாட்டார்கள். காதல் இவர்களுக்கு ஆழமான உணர்வாக இருக்கும். ஒருமுறை மனம் கொடுத்தால் முழுமையாக நம்பிக்கை வைப்பார்கள். திருமண வாழ்க்கை இவர்களுக்கு பொதுவாக அமைதியானதாக இருக்கும். தம்பதியர்கள் இடையே அறிவு, புரிதல் முக்கியம் என்பதால் துணைவர் புத்திசாலி மற்றும் அமைதியானவராக இருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை சுவாமி அன்பு சேர்க்கை போல மலர்ந்துவிடும். 33 முதல் 36 வயது வரை இவர்களுக்கு திருமண அதிர்ஷ்டம் அதிகம். சிலருக்கு திருமணத்திற்கு பிறகே ராஜயோகம் ஆரம்பமாகும். கன்னி ராசிக்காரர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தலைவராக உயர்வார்கள். இவர்களுடைய அறிவும் விவேகமும் அவர்களை எல்லோரிடத்திலும் தனித்துவமாக்கும். இவர்கள் சிறப்பாக விளங்கக்கூடிய துறைகள் நிர்வாகம், கல்வி, சட்டம், மருத்துவம், கணக்கியல், தொழில்நுட்பம், மென்பொருள், பத்திரிகை, வணிக ஆலோசனை. வணிகத்துறையில் இருப்பவர்கள் ஒவ்வொரு முதலீட்டிலும் கணக்குடன் செயல்படுவார்கள். இதனால் இழப்பு என்றே தெரியாது. 35 வயதிற்கு பிறகு இவர்களின் தொழில் உச்சி நிலைக்கு செல்வது உறுதி. சனி மகாதசை அல்லது புதன் மகாதசை நேரம் இவர்களுக்கு வாழ்க்கை மாற்றும் தங்க காலம். அதே போலதான் கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டில் வாழும் வாய்ப்பு மிக வலுவாக இருக்கும். புதன் ராசி என்பதால் மொழித்திறன், புத்தி, கல்வி ஆகியவை இவர்களுக்கு முக்கிய பலம். வெளிநாட்டு யோகம். 28 முதல் 34 வயதுக்குள் கல்வி, வேலை அல்லது திருமணம் காரணமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பு. 40 வயதிற்கு பிறகு அங்கே நிரந்தர வாழ்க்கை அமைப்பதற்கும் பெரிய நிலை அடைவதற்கும் வாய்ப்பு. சிலருக்கு வெளிநாட்டு வணிகம், ஆன்லைன் வருமானம் அல்லது வெளிநாட்டு முதலீட்டின் மூலம் கோடீஸ்வர யோகம் உருவாகும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் வெளிப்படையாக மிகச்சிறிய உலகளாவிய தோன்றினாலும் உள்ளத்தில் ஆன்மீக சிந்தனை நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு தியானம், யோகா, பிரார்த்தனை ஆகியவற்றின் மீது ஈர்ப்பு இருக்கும். சனி கேது சேர்க்கை அல்லது புதன் கேது பார்வை இருந்தால் ஆன்மீக பாதையில் மிகுந்த வளர்ச்சி அடைவார்கள். 45 வயதிற்கு பிறகு இவர்களுக்கு வாழ்க்கையின் உண்மையான பொருள் புரியும். அதன் பிறகு மன நிம்மதி, ஆன்மீக நிறைவு, அமைதி நிறைந்த காலம் தொடங்கும். குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே உழைப்பின் மகத்துவத்தை நம்புபவர்கள். அதனால் இவர்களுடைய செல்வம் அதிர்ஷ்டத்தால் கிடைத்தது அல்ல, தங்கள் சிந்தனை, திட்டமிடல், புத்திசாலித்தனத்தால் வந்தது. புதன், சுக்கிரன், சனி இவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் கோடீஸ்வர யோகம் நிச்சயம் உருவாகும்.
அதே போல கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? அவர்கள் பணம் சம்பாதிப்பதற்கு ஒரு தனித்துவமான புத்திசாலித்தனம் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் வீணாக செலவு செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாயும் எப்படி வளரும்னு திட்டமிடுவார்கள். அதனால்தான் இவர்களுடைய பணம் நிலையான செல்வமாக மாறும். சனி மகாதசை, புதன் புத்தி, சுக்கிரன் அனுகூலம் சேர்ந்தால் கோடீஸ்வரன் நிலை நிச்சயம். சிலருக்கு கல்வி, தொழில்நுட்பம், ஆன்லைன் வணிகம், வெளிநாட்டு பங்கு முதலீடு வழியாக பெரும் வருமான வாய்ப்புகள் திறக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் திடீரென வந்து வாழ்க்கையை மாற செய்யும் வகையில் இருக்கும். 28 வயது முதல் 32 வயது சிறிய வாய்ப்புகள், பதவி உயர்வு, முதல் அடித்தளம். 36 முதல் 42 வயது மிகப்பெரிய ராஜயோகம் உருவாகும். தொழில் உச்சி, வணிக வெற்றி, சமூக மரியாதை. 45 முதல் 55 வயது அரசியல் நிறுவன தலைமை, வெளிநாட்டு புகழ் அல்லது புகழ்பெற்ற நபராக உயர்வது. சனி புதன் இணைப்பு அல்லது சூரியன் சுக்கிரன் இணைப்பு இருந்தால் அது மன்னர் யோகம் எனப்படும் நிலை. இதே காலத்தில் இவர்களின் வாழ்க்கை வெளிச்சமாகும். மேலும் கன்னி ராசியில் கிரகங்கள் எப்படி விளைவுகள் தரும் என்று பார்ப்போம். புதன் அறிவு, செல்வம், நிதானம், தொழில் வெற்றி. சுக்கிரன் ஆடம்பரம், கலை, சொகுசு வாழ்க்கை, வீடு, கார், யோகம். சனி நிலையான செல்வம், உயர்வு, அதிகாரம். சூரியன் தலைமை குணம், ராஜயோகம், மதிப்பு. குரு பண்பாடு, ஆன்மீகம், புகழ். சந்திரன் மன அமைதி, புகழ், காதல், வெற்றி. இவையெல்லாம் நல்ல இடங்களில் இருந்தால் கன்னிராசிக்காரர் சாதாரண மனிதர்களிடமிருந்து தெய்வீகமான நிலை அடைவார். வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் பருவங்கள். கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையை 3 கட்டங்களில் மாறும். 24லிருந்து 28 வயது அடித்தளம், சோதனைகள், பாடங்கள், மன வலிமை, வளர்ச்சி. 32லிருந்து 42 வயது பெரும் எழுச்சி, பணம், வீடு, கார், ராஜயோகம் உருவாகும் காலம். 50லிருந்து 60 வயது மரியாதை, புகழ், ஆன்மீக நிறைவு, மனம் சாந்தியடையும் பொற்காலம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் கன்னிராசிக்காரர்கள் அமைதியானவர் போல தோன்றினாலும் அவர்களுக்குள் ஒரு புலி தூங்கி கிடக்கிறது. அந்த புலி விழித்தவுடன் வாழ்க்கை முழுவதும் மாறிவிடும். செல்வம், பதவி, புகழ், சுகம், மதிப்பு எல்லாம் இவர்களிடம் வந்து சேரும். அவர்கள் சாதிப்பது மெல்ல, ஆனால் நிச்சயமாக. அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமான நிறங்கள் பச்சை, நீலம் மற்றும் தங்கம் கலந்த மஞ்சள். இந்த நிறங்கள் புதன் கிரகத்தின் அன்பையும் அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும். பச்சை நிறம் புத்திசாலித்தனத்தையும் அமைதிகளையும் அதிகரிக்கும். நீலம் நம்பிக்கைகளையும் சனியின் அருளையும் தரும். தங்கம் கலந்த மஞ்சள் சூரியன் அருளையும் பிரகாசத்தையும் அதிகரிக்கும். இவர்கள் இந்த நிறங்களில் உடை அணிந்தால் முக்கியமான முடிவுகள் எடுக்கும் நேரங்களில் நம்பிக்கை, வெற்றி, தைரியம் ஆகியவை வலுப்படும். கன்னிராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கிரகம் புதன். அதனால் இவர்களுக்கு மரகதம் என்பது மிகச்சிறந்த ரத்தினம். மரகதம் அணிவதால் மன அழுத்தம் குறையும், பேச்சுத்திறன் வளர்ச்சி அடையும், பணம் சார்ந்த முடிவுகள் வெற்றியாகும். சிலருக்கு நீலம் சனி அனுகூலமாக இருந்தால் பெரும் செல்வம் தரும். ரத்தினம் அணியும் போது வெள்ளிக்கிழமை அல்லது புதன்கிழமை நல்லது. பிரம்ம முகூர்த்தம் நேரத்தில் அணிந்தால் அது ஆற்றலை இரட்டிப்பாக அதிகரிக்கும். அதே போலதான் கன்னிராசிக்காரர்கள் தெய்வ நம்பிக்கை நிறைந்தவர்கள். ஆனால் அவர்கள் வெளியில் காட்டுவதில்லை. அவர்களுடைய நம்பிக்கை மனதின் ஆழத்தில் இருக்கும். இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் தெய்வங்கள் விநாயகர், தடைகள் அகற்றும் சக்தி. விஷ்ணு, நிதி வளர்ச்சி மற்றும் குடும்ப அமைதி.
ஐயப்பன் கட்டுப்பாடு, உறுதியான மனம். முருகன் அறிவு, தைரியம், வெற்றி. ஒவ்வொரு புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் பச்சை துளசி மாலை, விநாயகர் அர்ச்சனை, விஷ்ணு நாமம் ஜபம் செய்தால் பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் மெதுவாக வரும். அவர்கள் பிறப்பிலிருந்தே தங்கள் வாழ்க்கையை கட்டிக்கொள்வதில் நிதானம், பொறுமை, அறிவு என மூன்றும் இணைந்திருக்கிறது. புதன் கிரகம் இவர்களுடைய ஆதிக்க கிரகமாக இருப்பதால் அவர்கள் புத்திசாலித்தனத்தாலும் பேச்சு திறனாலும் திட்டமிடலாலும் ராஜயோகத்தை அடைவார்கள். சனி மகா திசை அல்லது புதன் மகா திசை இவர்களுக்கு வந்தாலே வாழ்க்கை திசை மாறும். சிறிய அளவில் தொடங்கிய தொழில் பேரரசாக மாறும். ஒரு சாதாரண பதவியில் இருந்தவர் மேலிடத்தில் உயர்வார். 36 முதல் 45 வயது வரை ராஜயோகம் உச்சத்தில் இருக்கும். இந்த காலத்தில் கன்னிராசிக்காரர் சொத்து சேர்த்து கொள்வார். வணிகம் பெரிதாகும். சமூகத்தில் பெரும் மரியாதை பெறுவார். தன்னம்பிக்கை மிகுந்து இது என் வாழ்க்கை என்று தன் விதியை எழுதியவர் போல மாறுவார். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் ஆரம்பத்தில் சோதனைகள் நிறைந்ததாக இருக்கும். ஆனால் அவர்களுடைய மன உறுதி எந்த நிலையிலும் தளராது. பிறந்த நாளிலிருந்தே தாமத அதிர்ஷ்டம் அவர்களுக்கு எழுதப்பட்டுள்ளது. புதன் பிளஸ் சுக்கிரன் இணைப்பு இருந்தால் அறிவாலும் அழகிய தீர்வுகளாலும் வெற்றியை பெறுவார். சனி பிளஸ் சூரியன் இணைப்பு இருந்தால் கடின உழைப்பின் மூலம் ராஜயோகம் கிடைக்கும். அதிர்ஷ்டம் இவர்களை வாழ்க்கையின் நடுப்பகுதியில் புது உயரத்திற்கு எடுக்கும். அந்த நேரத்தில் இவர்களை யாராலும் நிறுத்த முடியாது. நான் சொன்னால் செயல், நான் நினைத்தால் நடக்கும் என்ற நம்பிக்கை இவர்களிடம் உருவாகும். கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகவும் மதிப்பவர்கள். குடும்பத்தின் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வதில் பெருமை கொள்வார்கள். இவர்களுடைய வாழ்க்கையில் குடும்பம் முக்கிய பங்காற்றும். பெற்றோர் அருளும் சகோதரர் சகோதரி ஆதரவும் இவர்களுக்கு கிடைக்கும். இவர்கள் தங்கள் குடும்பத்தினரின் பொருளாதார நிலையை உயர்த்தும் ஆற்றல் கொண்டவர்கள். திருமணத்திற்கு பிறகு துணைவனின் துணைவியின் அதிர்ஷ்டமும் இவர்களுடைய அதிர்ஷ்டத்துடன் சேர்ந்து இரட்டிப்பாகும். சுக்கிரன் வலிமையான நிலையில் இருந்தால் தம்பதியர்கள் இடையே காதலும் புரிதலும் ஆழமாக இருக்கும். குரு பார்வை பெற்ற கன்னிராசிக்காரர்கள் மிக அமைதியான பாசமுள்ள குடும்ப வாழ்க்கையை அந்த வகையில் கன்னிராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடாமல் செய்வதில்லை. அதனால்தான் இவர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் உறுதியான வெற்றி தரும். சனி வீடு மற்றும் நிலத்தின் காரராக இருப்பதால் சனி கிரகம் நன்மை நிலையில் இருந்தால் 32 முதல் 38 வயதிற்குள் முதல் வீடு வாங்குவார். சிலருக்கு 42 வயதிற்கு பின் பெரும் பங்களா, புது சொத்து அல்லது பல வீடுகள் சேர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். இவர்கள் வாங்கும் வீடுகள் மன அமைதியும் செல்வமும் சேரும் வீடுகளாக இருக்கும். சனி, புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே சமயத்தில் வலிமையுடன் இருந்தால் வீடு, நிலம், வணிக இடம் மூன்றும் ஒன்றாக சேரும் அதிர்ஷ்ட யோகம் உண்டாகும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு சுக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டுமென்ற ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் ஆடம்பரம் விரும்ப மாட்டார்கள். அதனால் அவர்கள் கார் வாங்குவது பெருமை காட்டுவதற்காக அல்ல, அது ஒரு உழைப்பின் நினைவு சின்னம். சுக்கிரன் மற்றும் சூரியன் வலிமையுடன் இருந்தால் இவர்களுக்கு மிகச்சிறந்த கார் யோகம் உருவாகும். 38 முதல் 45 வயதிற்குள் கார் வாங்கும் அதிர்ஷ்டம் பெரும்பாலான கன்னிராசிக்காரர்களுக்கு வரும். சிலருக்கு வெளிநாட்டு கார் அல்லது வணிக பயணங்களுக்கான வாகனம் கிடைக்கும். கார் வாங்கிய பிறகு இவர்களுடைய வாழ்க்கை திசை மாறும். பணம் சேர்க்கும் ஆற்றல் அதிகரிக்கும். வெளி உலகில் அவர்களின் பிரமுகர் தன்மை உயர்வடையும்.
கன்னிராசிக்காரர் ஒருவரின் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக உயர்ந்து கொண்டே இருக்கும். அவர்களுடைய குடும்பம், சொத்து, செல்வம், வாகனம் அனைத்தும் ஒரு நிலையான வடிவத்தில் திகழும். அவர்கள் உழைப்பால் அடைந்தது எல்லாம் அவர்களுடைய தலைமுறைக்கு பெருமையாகும் வகையில் இருக்கும். சிறந்த ராஜயோகம், தெய்வ அருள், குடும்ப அமைதி இந்த மூன்றும் இணைந்திருப்பதே கன்னி ராசிக்காரர்களின் அடையாளம். அடுத்ததாக ராஜயோகம் 36லிருந்து 45 வயதுக்குள் உருவாகும். வீடு யோகம் 32லிருந்து 38 வயது, 42 வயதிலிருந்து கார் வாங்கும் யோகம் 38லிருந்து 45. அதிர்ஷ்ட கிரகங்கள் புதன், சுக்கிரன், சனி. அதிர்ஷ்ட திசை வடக்கு கிழக்கு. தெய்வ அருள் விநாயகர், விஷ்ணு, முருகன். அந்த வகையில் குருவின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் சனி வக்ரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகிய இந்த அற்புதமான காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது கன்னிராசி லக்கணக்காரர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சந்தாரம் செய்கிறார். திருமணத்திற்கான யோகம் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கு அபாரமான வேலை கிடைக்கும். பயங்கரமான முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராது நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்களும் நடக்கும். புதிய பார்ட்னர், புதிய தொழில் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வேலை கிடைக்கும். எடுக்கும் முயற்சிகளில் மிகப்பெரிய மாற்றங்கள், நன்மைகள் கிடைக்கும் யோகம் உண்டு. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் அற்புதமான நேரமாக இருக்கும். இரண்டாம் குழந்தை கண்டிப்பாக பிறக்கும் யோகம் உண்டாகும். அடுத்ததாக இந்த மாதத்திற்குள் குழந்தை யோகம் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உங்களுடைய மகனுக்கு திருமண யோகம் உண்டாவதற்கான ஒரு உறுதியும் கிடைக்கும். ராசி லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் சம சப்தம சனி இருக்கும் போது, சனி இணைவுக்கு வரும்போது புதிய தொழில் வியாபாரத்தை தொடங்குவீர்கள். நிறைய பேருக்கு திருமண வாய்ப்பும் கிடைக்கும். இரண்டாம் குழந்தைக்கான யோகம் உண்டாகும். மறுமணமாகும் வாய்ப்புகளும் உள்ளது. நிறைய பேருக்கு பார்ட்னர் மூலமாக நன்மைகள் நடக்கும். தள்ளிப்போய் கொண்டிருந்த விஷயங்கள் கட்டாயமாக கிடைக்கும். மன மகிழ்ச்சி அற்புதமாக இருக்கும். பார்ட்னர்ஷிப்பில் பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஒன்று சேரும் வாய்ப்புகளும் உள்ளது. காணாமல் போன வீட்டு பத்திரங்கள் மீண்டும் கிடைக்கும். காணாமல் போனவர்கள் பற்றிய தகவல்களும் கிடைக்கும். காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு என்பது மீனம், 7ஆம் இடம் என்பது இருக்கும் ரகசியத்தை கண்டுபிடிப்பதாகும். எந்த கோணத்தில் நீங்கள் நன்மைகள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த நன்மைகள் உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும். புது வேலை, புது அந்தஸ்து, புதிய தொழில், புதிய வியாபாரம் என எல்லாமே மாற்றத்தை கொடுக்கும். நன்மைகள் பலன்களை அள்ளித்தரும் காலகட்டமாக இருக்கும். எலுமிச்சை பழத்தை அம்மன் கோவிலில் கொடுத்து அதனை வீட்டுக்கு வாங்கி வந்து சாதகமாகவோ ஜூஸாகவோ தானமாக கொடுக்கலாம். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களின் புதன் அதிபதி என்பதால் பச்சை நிறம் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும். ஆனால் இதற்குள் நுண்ணிய விதி உண்டு. மெலிந்த பச்சை மன அமைதி, புத்திசாலித்தனம், நிதி நிலைத்தன்மை. தூய பச்சை அல்லது எமரால்டு நிறம் தொழில் வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள், அரசாங்க ஆதரவு. இளம் சிவப்பு சுக்கிரனின் ஆதரவை பெற்றுக்கொண்டு காதல், குடும்ப நலன், சொகுசு வாழ்க்கையை உறுதிப்படுத்தும். வாரத்தில் புதன்கிழமை இந்த நிறங்களில் உடை அணிவது அதிர்ஷ்டத்தை பெருக்கி வைக்கும். மேலும் கன்னிராசிக்காரர்களின் முக்கிய ரத்தினம் மரகதம். இது புதனின் ஆற்றலை வலுப்படுத்தி சிந்தனையை தெளிவாகவும் பேச்சாற்றலை அதிர்ஷ்டமாக்கவும் மாற்றும். மரகதம் அணிவதற்கு சிறந்த நாள் புதன்கிழமை காலை 6 to 7. வலது கையில் சிறிய விரல் பகுதியில் தங்கம் அல்லது வெள்ளியில் பதித்து கொள்ளலாம்.
மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் காதலிலும் குடும்பத்திலும் மனம் கொடுக்கும் வகை. அவர்கள் ஒருவரை காதலிக்க ஆரம்பித்தவுடன் முழுமையாக அர்ப்பணிக்கிறார்கள். ஆனால் இவர்களின் காதல் வெளிப்பாடு அமைதியானது, பேசாமல் பரிவை காட்டுவார்கள். இவர்களின் புதன் கிரகம் காரணமாக காதலில் புத்திசாலித்தனமும் நிதானமும் உண்டு. சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களின் காதல் திருமணமாகும் அல்லது குடும்பம் எதிர்த்தாலும் நேரம் போகும்போது அனைவரும் அவர்களுடைய தேர்வை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுக்கு திருமணம் தாமதமாக நடந்தாலும் அடுத்து வரும் வாழ்க்கை மிக அமைதியானதாக இருக்கும். அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு ரிஷபம், மிதுனம், கடகம், மகரம் ராசி இந்த கூட்டணி தாம்பத்திய அதிர்ஷ்டம், செல்வம், குழந்தை பாக்கியம், மிகச்சிறந்த ஜோடி யோகம். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கன்னிராசிக்காரர்கள் வேலைக்கு பிறந்தவர்கள் என்று கூட சொல்லலாம். அவர்கள் எந்த வேலைகளையும் நிபுணத்துவமாக செய்வார்கள். அதனால் மேலதிகாரிகள் அவர்களிடம் நம்பிக்கை வைப்பார்கள். இவர்கள் ஒரு முறை பதவியில் சேர்ந்தால் அங்கிருந்து உயர்ந்தே போவார்கள். புதன் இவர்களுடைய ஆட்சி கிரகம் என்பதால் கல்வி, தகவல் தொழில்நுட்பம், வணிகம், மருத்துவம், பத்திரிகை, சட்டம் போன்ற துறைகளில் வெற்றி உறுதி. குரு நல்ல நிலையில் இருந்தால் அரசாங்க வேலை, மேல்நிலை பதவி, நிர்வாக பொறுப்பு கிடைக்கும். சனி ஆதரவு இருந்தால் நிரந்தர வேலை, நிரந்தர சம்பளம், சிறந்த சம்பளம், வெளிநாட்டு பதவி ஆகியன சேரும். 33 முதல் 45 வயது இவர்களின் தொழில் உச்சி. அந்த நேரத்தில் பெரிய நிறுவனங்களில் தலைமை பொறுப்புகள், தொழில் விரிவாக்கம் அல்லது புதிய பிராண்ட் உருவாக்கம் நடக்கும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு அதிர்ஷ்டம் மிக வலுவாக இருக்கும். அவர்கள் வெளிநாட்டில் வேலை, கல்வி, வணிகம் அல்லது கலாச்சார இணைப்புகள் மூலம் பெரிய வளர்ச்சி அடைவார்கள். மேலும் புதன் குரு இணைப்பு இருந்தால் வெளிநாட்டில் பெயர் புகழ் பெறும் யோகம் உண்டாகும். சனி சுக்கிரன் இணைப்பு வெளிநாட்டு சொத்து அல்லது குடியேற்ற வாய்ப்பை ஏற்படுத்தும். சிலருக்கு ஆன்லைன் வழியாக வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழில் உருவாகும். அதுவே அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். இதனால் கன்னிராசிக்காரர்கள் எப்போதும் புதிய இடங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் கற்றுக்கொள்வது முக்கியம். அதுதான் அவர்களின் தங்க கதவு திறக்கும் ரகசியம். மேலும் கன்னி ராசிக்காரர்களின் குழந்தைகள் பெரும்பாலும் அறிவாளிகளாகவும் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். குரு நல்ல நிலையில் இருந்தால் பிள்ளைகள் பாக்கியம் தாமதமின்றி கிடைக்கும். அவர்களின் பிள்ளைகள் கல்வியில், கலைத்துறையில் அல்லது தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பம் இவர்களின் பெருமை, அவர்கள் சிரிப்பே கன்னிராசிக்காரரின் சக்தி. அடுத்ததாக கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரே நேரத்தில் வெடிக்காது, அது மெதுவாக கட்டப்படும். ஆனால் கட்டப்பட்ட பின்பு அது எப்போதும் இடிக்காது. அவர்கள் வாழ்க்கை 3 படிகளில் பிரமாண்டமாக மாறும். உழைப்பால் உயர்வு, அறிவால் செல்வம், தெய்வ அருளால் அமைதி. அவர்களின் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு நாள் ராஜயோகமாகும். அதுதான் கன்னி ராசியின் மாயம், அமைதியில் இருக்கும் வெற்றி. மேலும் கன்னிராசி பெண்கள் இயற்கையாகவே அழகும் புத்திசாலித்தனமும் ஒழுக்கமும் கொண்டவர்கள். அவர்களின் முகத்தில் எப்போதும் மென்மையான நம்பிக்கை இருக்கும். அந்த நம்பிக்கையே அவர்களின் தெய்வீக ஆற்றல். அவர்கள் சிறுவயதிலிருந்தே திட்டமிட்டு செயல்படுவார்கள். வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற தெளிவு அவர்களிடம் பிறப்பிலிருந்தே உண்டு. புதன் அவர்களின் அதிபதி என்பதால் அவர்கள் பேச்சு இனிமை, தீர்மானம், துல்லியம், வேலைப்பாடு, நேர்மை. இதனால் அவர்கள் எந்த துறையில் சென்றாலும் மக்கள் அவர்களை மதிப்பார்கள். சுக்கிரன் நன்மை தரும் போது இவர்களுடைய அழகு, கவர்ச்சி, செல்வாக்கு அனைத்தும் சேர்ந்து ராணி யோகம் உருவாகும். அந்த யோகம் வந்தால் வீட்டில் செல்வம் பெருகும், கணவருக்கு உயர்வு, குழந்தைகளுக்கு வெற்றி, தாமும் புகழ்பெற்றவராக மாறுவார்கள். கன்னிராசி பெண்களின் அதிர்ஷ்ட காலங்கள் 24 முதல் 30 வயது, கல்வி, வேலை, திறமை வெளிப்படும் பருவம். 33 முதல் 40 வயது ராஜயோகம், வீட்டில் அமைதி, செல்வம், புகழ். 45 வயதிற்கு பிறகு ஆன்மீக உயர்வு, சமூக மரியாதை, தெய்வ அருள் மிகுந்த காலம். அவர்கள் எங்கே சென்றாலும் நிதானம், நம்பிக்கை, நல்ல மனம் இந்த மூன்றும் அவர்களை மகளிர் உலகில் பிரத்யேகமாக நிறுத்தும். அடுத்ததாக கன்னிராசி ஆண்கள் அமைதியாக சாதித்து உலகை ஆளும் வீரர்கள். கன்னிராசி ஆண்கள் வெளியில் அமைதியாக தெரிந்தாலும் உள்ளே ஒரு தலைமை சக்தி எரிகிறது. அவர்கள் யாரிடமும் பெருமை பேச மாட்டார்கள். ஆனால் செயலால் மலைகளை நகர்த்துவார்கள். புதன் அவர்களுக்கு வாக்கு திறனும் புத்திசாலித்தனமும் அளிப்பதால் எந்த பிரச்சனைகளும் வழி கண்டுபிடிப்பார்கள். சனி நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் நிலையான தொழில், சொத்து, மரியாதை அனைத்தையும் பெற்றுக்கொள்வார்கள். சூரியன் பலமாய் இருந்தால் நிர்வாகம், அரசியல், தலைமை பதவி கிடைக்கும். அவர்கள் ஒருமுறை இலக்கு வைப்பார்கள் என்றால் அதை அடையாமல் நிற்க மாட்டார்கள். அவர்கள் மெல்ல சாதிப்பார்கள். ஆனால் ஒரு நாள் எல்லோரும் பார்க்கும் வெற்றி மனிதராக மாறுவார்கள். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்கள் குடும்பத்தை மிகுந்த அன்போடும் பொறுப்போடும் நடத்துவார்கள். அவர்களுக்கு குடும்பம் என்பது ஒரு புனித கடமை. அவர்கள் வீட்டில் ஒழுக்கம், சுத்தம், நேர்மை, திட்டமிடல் ஆகியவற்றை கடைபிடிப்பார்கள். சுக்கிரன் மற்றும் குரு இணைந்து பலன் தரும்போது அவர்களின் வீடு செல்வம், குழந்தை பாக்கியம், சுக வாழ்வு நிறைந்ததாக மாறும். அந்த வீட்டில் சண்டை இல்லை, சமநிலை இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரர் இருக்கும் இடம் அமைதி நிறைந்த மாளிகை போல இருக்கும். குறிப்பாக கன்னிராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பதில் மூளை உழைப்பு செய்வார்கள். அவர்கள் தொழில்நுட்பம், வணிகம், கல்வி, கணக்கு, மருத்துவம், அரசு வேலை போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் பணவளம் மெதுவாக ஆனால் உறுதியாக பெருகும். புதன், சனி, சுக்கிரன் சேரும் வருடங்கள் இவர்களின் பணப்பெருக்க ஆண்டுகள். சிலருக்கு 35-42 வயதுக்குள் நிலம் வாங்குதல், கார், வங்கி சேமிப்பு, வணிக லாபம் ஒரே நேரத்தில் நடக்கும். அதுவே கன்னிராசியின் செல்வ புயல்.